பிடியதன் உருவமே கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண பரப்பன் எவன்பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ சந்தமறை ஆகுமலனுத்து எவன்பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் நாள் சனிக்கிழமை சதய நட்சத்திரம் சிறப்பாக கூடிய சுபயோக சுபதினத்தில் ஆங்கில மாதமாகிய நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கின்றது மலர்கின்றது. தொழில் முக்கியம்னா கண்டிப்பா பன்னெண்டு பதினொன்னுல வந்து கால பைரவ அஷ்டமி. ஓம் கால துவஜாய வித்மிகி சூலஹஸ்தாயத்தி மிக தன்னோ பைரவ பிரஜோதயாத்னு சொல்லுவாங்க. அந்த காயத்ரி மந்திரத்தை காலையில் நூற்றி எட்டு சாயந்தரம் நூற்றி எட்டு மிளகு தீபம் ஏற்றி ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறில் பைரவருக்கு போய் நீங்கள் கும்பிடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வரளி மாலை வாங்கி போடுங்க, ஜம்பிங்கி மாலை பியூர் நெய் வாங்கி ஊற்றுங்க, விளக்கெல்லாம் போட வேண்டாம். கர்ப்ப கிரகத்தில் என்ன நெய் வாங்கி ஊற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. முதல் அர்ச்சனை சுவாமி பேருக்கு, அப்புறம் மற்ற உங்கள் பேருக்கு. அப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா கால பைரவஷ்டமி தொழிலுக்கு அதிபதி, வித்தைக்கு அதிபதி, கர்மத்துக்கு அதிபதி, அதனால எல்லாத்துக்கும் அதிபதி கால பைரவர் தான். அடுத்து நாம் காண இருப்பது விருச்சக ராசி. நவம்பர் மாதத்தில் விருச்சக ராசி நேயர்களுக்கு மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய, மிகவும் மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய, மிகவும் செல்வாக்குக்கு உரிய, மிகவும் அசரீரியாக இருக்கக்கூடிய, மிகவும் வைத்திய செலவுகளுக்கும் இருக்கக்கூடிய ராசி தான் விருச்சக ராசி. ஏன்னா இந்த அதிசார குரு இப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல நிகழ்வுக்கு வந்திருக்கார். இந்த அதிசார குரு உங்களை அஞ்சாம் பார்வையை பார்க்குறார். அப்போ நிச்சயமாக இதுக்கு முன்னாடி பார்க்கல. இந்த பதினெட்டு பத்துலேருந்து இந்த மாதம் டிசம்பர் வரை இந்த ஆண்டு ரெண்டு வரையுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நல்ல சுபிட்சமான மங்களகரமான எந்த முடிவு எடுத்தாலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய முடிவு, எந்த முடிவு எடுத்தாலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய முடிவாகத்தான் மாறும். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க ஐயா, நான் அந்த தொழிலை ஆரம்பித்து இதுவரையும் ஒரு லாபம் வரலையா. அதன் லாபம் வேண்டாம் ஐயா, நட்டம் இல்லாமல் இருந்த போதுமையா, லேபருக்கும் வரலையா, இபி சார்ஜும் வரலையா, ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் கட்ட முடியலையா, இதை நான் என்னையா செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படிப்பட்ட நிலைமை உள்ளவங்களுக்கு இந்த விருச்சக ராசிக்கு இப்போது கொஞ்சம் ஒரு உயிர் ஊட்டத்தை கொடுக்கும், ஒரு உயிர் ஊட்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா கண்டிப்பாக குரு பார்க்கறதுனால அந்த பாவகத்தன்மையை மாற்றாமல் கொடுக்கும். அந்த குரு பாவகத்தன்மையை மாற்றாமல் கொடுக்கக்கூடிய நேரம் இந்த விருச்சக ராசிக்கு இப்போது. எனவே தயவு செய்து இந்த நவம்பர் மாதத்தில் உங்கள் ராசிநாதன் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார்.
ஒரு வாரத்துக்குள்ள உங்கள் வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ நவம்பர் பத்தாம் தேதிக்குள்ளாக உங்கள் வீட்டுக்கு செவ்வாய் வந்துடுறாரு. அப்போ வரும்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, ஐஎஃப்எஸ் சம்மந்தப்பட்டது, ஐஏஎஸ் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் சம்மந்தப்பட்டது, வைத்திய செலவுகள் சம்மந்தப்பட்டது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். என்னதான் குரு பார்த்தாலும் நாலு ஆப்ரேஷன் செய்கிறத குரு பார்த்துட்டா ஒரு ஆப்ரேஷனில் முடிஞ்சு போயிடும். ஒரு ஆப்ரேஷன் செய்கிறத குரு பார்த்துட்டா அந்த ஆப்ரேஷன் இல்லாமல் மருந்து மாத்திரையில் சரியாயிரும், சால்வ் ஆயிரும். அப்படி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி உங்களுக்கு நிச்சயமாக இது ஒரு வரப்பிரசாதமான மாதமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. விருச்சகராசி நேயர்களுக்கு என்ன உங்களுக்கு வேண்டிய தொழில், வெளிநாட்டுக்கு போங்க, நீர் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுங்க, கல்வி சம்மந்தப்பட்டது பண்ணுங்க, விவசாயத்தை பண்ணுங்க, விவசாயம் சம்மந்தப்பட்டது பண்ணுங்க, கல்வி விவசாயம் சம்மந்தப்பட்டங்க, ஆராய்ச்சி, கல்வினா ஆராய்ச்சி அறிவு. இந்த இடத்துல கல்விங்கிறத விட ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட அறிவு, இதெல்லாம் பண்ணும்போது உடல் ரீதியான பாதிப்புகள், போராட்டமான விருச்சக ராசிக்கு எப்போதுமே ஒரு போராட்டம். சார் போராட்டம் இருந்தால் தான் அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு மாற்று கருத்தோடு நம்ம வெளியே வர முடியும். க கஷ்டம் இல்லாமல் எதையும் அனுபவிக்கக்கூடாது. அப்போ அந்த போராட்டத்துக்குரிய ராசி மட்டும் இல்லை, ஆராய்ச்சி அறிவுக்குரிய ராசி. அடமண்டு ஜாஸ்தி விருச்சகத்துக்கு பாருங்கள், அடமண்டு ஜாஸ்தி. எப்போதுமே பிடிப்பு இருக்கும், எப்போதுமே ஒரு உணர்வுகள் இருக்கும். ஏன்னா ஜலராசி எப்போதுமே வெளிநாட்டுக்கு போகணும், சம்பாதிக்கணும், அந்த நோக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதில் மா எந்த விதமான சுணக்கமும் இல்லை. அம்மாவை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள், அம்மாவை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். விருச்சக ராசிக்காரங்களுக்கு சந்திர நீச்சம். அப்போ நீச்சமாக இருக்கும்போது நல்ல ரெண்டாவது விசாக சாரமாக இருந்தால் கொஞ்சம் பரவாயில்லை, கேட்டை சாரமாக இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்லை, அனுச சாரமாக இருந்தால் ரொம்ப கவனமாக உடல் ரீதியாக அவங்க உடம்புலையும் பாதிப்பு வரும், அம்மாவுக்காகவும் பாதிப்பு வரும். இந்த அனுச நட்சத்திரம் விருச்சக ராசி. அது மட்டும் இல்லை, முதுபெரும் தலைவர்கள், பழம்பெரும் பழம்பெரும் தலைவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சி ஆட்சி செய்யக்கூடிய ராசி விருச்சக ராசி. எல்லா வகையிலையும் சிறப்பாக இருக்கும். அது கீழ் நிலைமை இருந்தாலும் சரி, மேல் நிலைமை இருந்தாலும் சரி. விவசாயம் தண்ணி வட்டப்பாடுன்னு சொல்கிறாங்கல்ல, விவசாயத்துக்கு எங்கே பாருங்கள், நீங்கள் விவசாயம் ஜலம் போய்கிட்டே இருக்கும். வெளிநாடு எங்கேயாவது நீங்கள் என்ன தான் கட்டி வச்சாலும் வீட்டில் இருக்க மாட்டீங்க, வெளிநாடு தான் போகணும், வெளிநாட்டுக்கு தான் போய் ஆகணும். அப்படிப்பட்ட ஜலராசி உங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, நிச்சயமாக இந்த உங்களுடைய ஒரு பத் ஒரு வாரத்துக்கு இந்த முப்பது நாள், நவம்பர் முப்பதில் ஒரு பத்து நாள் தான் உங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் வீட்டுக்கு வந்துடுவார். நிச்சயமாக சமசப்தம ராசி நல்லா இருக்கும். குரு வேற அஞ்சாம் பார்வை பார்க்குறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று தான் நான் சொல்லமே ஒழிய, நிச்சயமாக உங்கள் குழந்தை பாக்கியம்னாலும் சரி, திருமணமானாலும் சரி, நான் விருச்சகத்தை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். திருமணம் ஆகாதவங்க விருச்சக ராசியில் நிறைய இருக்காங்க, கும்பத்திலையும் விருச்சகத்திலையும். அப்படிப்பட்டவங்க ஒரு முறையாவது விஸ்வரூப தரிசனம் ரங்கநாதர் கோயில், திருச்சி ரங்கநாதர் கோயில் போய் பண்ணிட்டு வாங்க. அதுக்கடுத்தது முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தெட்டு வயசு கல்யாணம் ஆகலை ஆகலைன்னு சொல்றதை விட திருமணஞ்சேரி என்ற திருத்தலத்துல போய் ஒரு மாசத்துக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு குடித்தனம் இருந்துருங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு பேசாம வாடகை கொடுத்தா அங்கேயே இருந்துருவோம். டெய்லி அர்த்தஜாம பூஜையை பார்க்குறோம். இதை விட இன்னைய சோதனை உங்களுக்கு, இதை விட என்ன வரப்போகுது? ஒரு விஸ்வரூப கல்யாணம், விஸ்வரூப அது திருமணம் நீண்ட நாட்களை தடைபெற திருமணத்திற்கு விஸ்வரூப தரிசனம் நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு வந்து திருமணஞ்சேரியில் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் இருந்து டெய்லி நைட்டில் போய் அந்த அர்த்தசாம பூஜையை நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக திருமணம் கைகூடி வரும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அதே போல் வடக்கு முகமுள்ள அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. வடக்கு மூல அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அது கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆஞ்சநேயரை மறந்துடாதீங்க. சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமையும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு சனிக்கிழமை, இருபத்தோரு சனிக்கிழமை, இருபத்தொன்னோட இருபத்தி மூணு போங்க. அப்போ இருபத்தி மூணு சனிக்கிழமை ஸ்ரீராம் ஜெயராம் எழுதுங்க. கண்டிப்பாக ஒரு டைரியில் எழுதுங்க. உங்களுக்கு என்னென்ன தேவை. குழந்தை பாக்கியம்னா தயிர் தயிர் வடை கொடுங்க, தயிர் சாதம் கொடுங்க குழந்தை பாக்கியத்துக்கு. பிள்ளைகள் படிக்கணும்னா தேன் அபிஷேகம் பண்ணுங்க. தொழில் விருத்தி வேணும்னு சொல்லி சொன்னால் வெத்தலை மாலை போடுங்க, துளசி மாலை போடுங்க. கண்டிப்பாக ஒரு வரப்பிரசாதமாக ஆஞ்சநேயரை நல்லா கும்பிட்டு வந்தால் தொழில் விருத்தி உங்களுக்கு நிறைக்கும். வெளிநாட்டுக்கு போகலை, எங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்குன்னு நேரம் வரல, வெளிநாட்டுக்கு போய் திரும்பி வந்துட்டோம், நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்தோம், இப்போ இங்கே வந்துட்டோம், மறுபடியும் நாங்கள் எப்போ வெளிநாட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்கிறவங்க ராகு திசையோ சந்திர திசையோ கேது திசையோ நடக்கும் பொழுது நிச்சயமாக சந் உங்களுக்கு அந்த சந்திர திசை புத்தியோ ஏதோ ஒரு சர்ப்ப ச ஒரு சர்ப்ப கிரகங்கள் வரும்போது வெளிநாட்டுக்குரிய யோக பலன் நிச்சயமாக உண்டு. ஆஞ்சநேயர் வழிபாடை கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்க.